ஆர்க்டிக் பெருங்கடல் தவிர எல்லா கடல்களிலும் காணப்படும் உயிரினம் எது என்று தெரியுமா? ஆம், அதுதான் நீலத்திமிங்கலம். இது உலகின் மிகப்பெரிய விலங்காகும். இதன் ஆயுட்காலம் சராசரியாக எண்பது முதல் தொண்ணூறு ஆண்டுகள் ஆகும். இவை நீல சாம்பல் நிறத்தில் இருக்கும். தண்ணீருக்கு அடியில் வெளிர் நீல நிறத்தில் தோன்றும். இவற்றின் இதயமே ஒரு காரின் அளவு இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டு மைல்களுக்கு அப்பால் இருந்து அவர்களின் இதய துடிப்புகளை கண்டறிய முடியும். இவை ஒரு நாளைக்கு ஏறக்குறைய மூன்றாயிரத்தி அறுநூறு கிலோ உணவை உட்கொள்கிறது. இவற்றின் அதிகபட்ச எடை நூற்றி எழுபத்தி மூன்று டன் ஆகும். இவை ஒரு தடவை ஒரு குட்டி மட்டுமே ஈனும். பிறக்கும் போதே அந்த குட்டி இரண்டு டன் எடை இருக்கும். இதன் நுரையீரல் ஐந்தாயிரம் லிட்டர் தண்ணீர் கொள்ளும் அளவுக்கு பெரியது. இவற்றின் இதயமோ அறுநூறு கிலோ எடை இருக்கும். இதன் நாக்கு மட்டுமே சுமார் மூன்று டன் எடை இருக்கும். இவை நீரை உறிஞ்சி ஊதும்போது முப்பது அடி தூரம் பீச்சி அடிக்கும். ஆனால் இந்த விலங்குகள் ஆபத்தான நிலையில் உள்ளன மற்றும் கப்பல் தாக்குதல்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள் உட்பட பல கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன.